Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் என்னெல்லாம் படிக்க போறோம் அப்படின்னா, 9th standard புக்ல, 10thல அண்ட் 11th ஸ்டாண்டர்ட்ல பிசிக்ஸ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? இயற்பியல் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள். ஆல்ரெடி நாம 6thல இருந்து 9th வரை இருக்கிற கலைச்சொற்களுக்கு 3 வீடியோ கொடுத்தாச்சு. பார்க்காதவங்க பாத்துருங்க. இது வந்து பார்ட் 4வது வீடியோ. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி தமிழ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள், அதாவது 6th standard Tamil புக்ல இருந்து 12th standard Tamil book வரை, Including சிறப்பு தமிழ் வரை நம்ம கலைச்சொற்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த pdf உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். மொத்தம் அந்த பிடிஎஃப்ல 923 வேர்ட்ஸ் இருக்கு. அண்ட் அந்த பிடிஎஃபோட Price - Rs. 10 தான். ஓகேவா? வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்க, ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னா விண்வெளி நிலையம். ஸ்பீசீஸ் சிற்றினம். ஸ்பெசிபிக் லேட்டன்ட் ஹீட் தன் உள்ளுறை வெப்பம். ஸ்பெரிக்கல் மிரர்ஸ் கோளக ஆடிகள். ஸ்டொமேட்டா இலை துளை. சப்ஃபைலம் துணை தொகுதி. சர்ஃபேஸ் மேற்பரப்பு. சிம்பயாட்டிக் மைக்ரோப்ஸ் கூட்டுயிர் நுண்ணுயிரிகள். டாக்ஸோனமி வகைப்பாடு. டெண்டன்ஸ் தசை நாண். டெட்ராவேலன்சி 4 இணைத்திறன். தெரப்பி சிகிச்சை. டைம் பீரியட் அலைவு காலம். டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் முழு அக எதிரொலிப்பு. டாக்ஸிக் நஞ்சு. டிரான்ஸ்மிட்டிங் கடத்தி. டிரான்ஸ்பிரேஷன் நீராவி போக்கு. டிரான்ஸ்வர்ஸ் வேவ்ஸ் குறுக்கலைகள். ட்ரையட்ஸ் மும்மை. ட்ரஃப் அகடு. டியூபுலர் ரீஅப்சார்ப்ஷன் குழாய் வழி திரும்ப உறிஞ்சுதல். அல்ட்ராசோனிக்ஸ் மீயொலி. அண்டர் ஆக்டிவ் குறைந்த அளவு வினைபுரியும் தன்மை கொண்ட. யூனிஃபார்ம் மோஷன் சீரான இயக்கம். யூனிவர்ஸ் பிரபஞ்சம் அல்லது அண்டம். வேக்சினேஷன் தடுப்பான்கள் அல்லது அம்மை குத்துதல். வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ் இணைத்திறன் கொண்ட எலக்ட்ரான்கள். வேலன்ஸ் இணைத்திறன். வேரியபிள் ரெசிஸ்டர் மாறு மின்தடை. வேஸ் குவளை அல்லது திறந்த கொள்கலன். வெலாசிட்டி திசைவேகம். வெர்மிகல்ச்சர் மண்புழு வளர்ப்பியல். வல்னரபிள் ஸ்பீசீஸ் பாதிப்புக்குள்ளான சிற்றினங்கள். ஜெரோஃபைட்ஸ் வறண்ட நில தாவரங்கள். சைலம் சைலம் அல்லது மரவியம். ஜீரோ எரர் சுழிப்பிழை. ஜீரோ பேலன்ஸ் சுழி இணைத்திறன். அக்வஸ் நீர்க்கரைசல். ஆவரேஜ் அட்டாமிக் மாஸ் சராசரி அணு நிறை.
ஆர்டிபிஷியல் டிரான்ஸ்மியூட்டேஷன் செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறை. அனீமியா இரத்த சோகை. அடிக்ஷன் அடிமையாதல். ஏபிக்கல் டாமினன்ஸ் நுனி ஆதிக்கம். அப்சிஷன் உதிர்தல். அனலாகஸ் ஆர்கன்ஸ் செயல் ஒத்த உறுப்புகள். ஆட்டம் பாம் அணுகுண்டு. ஆல்டர்னேட்டிங் கரண்ட் மாறு திசை மின்னோட்டம். ஆடிபிள் சவுண்ட் செவியுணர் ஒலி. அப்பேரண்ட் சேஞ்ச் தோற்ற மாறுதல். கார்சினோஜென்ஸ் புற்றுநோய் காரணி. செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட் மூளை தண்டுவட திரவம். கிராப் தீனிப்பை. ஸோ தீனிப்பைங்கிறது புக்ல கொடுத்துருக்க டிரான்ஸ்லேஷன் தான். ஆனா கிராப்புங்கிறதுக்கு நிறைய ஆன்சர்ஸ் இருக்கு. ஓகேவா? அதாவது தாவரத்தையும் குறிக்கும், இல்லைன்னா நம்ம வந்து போட்டோவெல்லாம் கிராப் பண்ணுவோம் பாருங்க, அதையும் குறிக்கும். ஸோ நீங்க ஆப்ஷன்ஸை பேஸ் பண்ணி ஆன்சர் போடுங்க. ஓகேவா? கண்ட்ரோல்டு செயின் ரியாக்ஷன் கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினை. டக்டைலிட்டி கம்பியாக நீட்டுதல். டெலிக்விசன்ட் சப்ஸ்டன்ஸ் நீர் ஈர்த்து கரையும் பொருள். டுவார்பிசம் குள்ளத்தன்மை. டார்மன்சி தூங்கு நிலை அல்லது ஓய்வு நிலை. டைஹைபிரிட் கிராஸ் இரு பண்பு கலப்பு. டயஸ்டமா பல் இடைவெளி. டயப்ராம் உதரவிதானம். டிஸ்பர்ஷன் நிறப்பிரிகை. எத்னோபாட்டனி தாவர தொடர்பியல். எர்த்திங் புவி இணைப்பு. எலக்ட்ரிக் பொட்டன்ஷியல் மின் அழுத்தம். ஈக்குலிபிரண்ட் எதிர் சமனி. ஃபங்க்ஷனல் குரூப் வினை செயல் தொகுதி. ஃப்ரோத் ஃப்ளோட்டேஷன் நுரை மிதப்பு முறை. ஃபாசில்ஸ் புதை உயிர் படிமம். காய்டர் முன்கழுத்து கழலை. ஜைஜான்டிசம் அசுரத்தன்மை. கிரீன் ரெவல்யூஷன் பசுமை புரட்சி. ஜெனட்டிக் இன்ஜினியரிங் மரபு பொறியியல். ஜீனோடைப் மரபு வகை. ஜியோட்ராபிசம் புவி ஈர்ப்பு சார்பு. ஹார்ட் சோப் மண் சோப்பு. கைக்ரோஸ்கோபிக் சப்ஸ்டன்ஸ் நீர் ஈர்க்கும் பொருள். ஹோமோசைகஸ் ஒத்த கருநிலை. ஹோமோலோகஸ் ஆர்கன்ஸ் அமைப்பு ஒத்த உறுப்புகள். ஹெர்மாஃப்ரோடைட் இருபால் உயிரி. ஹெட்ரோடன்ட் மாறுபட்ட பல்லமைப்பு. ஹைட்ரஜன் பாம் ஹைட்ரஜன் குண்டு. ஹைப்பர் மெட்டிரோபியா தூர பார்வை. இம்பல்சிவ் உந்து விசை.
இன்ஃப்ராசோனிக் சவுண்ட் குற்றொலி. மாஸ் பர்சன்டேஜ் நிறை சதவீதம். மெடுலா ஆப்லங்கேட்டா முகுளம். மியூட்டேஷன் சடுதி மாற்றம். மோல்ட் பூசணங்கள். மெனார்கி பருவமடைதல். மயோபியா கிட்ட பார்வை. நான் கன்வென்ஷனல் எனர்ஜி ரிசோர்ஸ் மரபுசாரா ஆற்றல் வளங்கள். நான் அக்யூஸ் நீரிலி கரைசல் அல்லது நீரற்ற கரைசல். நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் நரம்புணர்வு கடத்திகள். நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டி இயற்கை கதிரியக்கம். நியூக்ளியர் ஃபியூஷன் அணுக்கரு இணைவு. நியூக்ளியர் ஃபிஷன் அணுக்கரு பிளவு. நியூக்ளியர் ரியாக்டர் அணுக்கரு உலை. ஆன்காலஜி புற்றுநோயியல். பேஸ்மேக்கர் இதய இயக்கம் சீராக்கி. பாகோசைட்டிக் நோயணு உண்ணி அல்லது செல் விழுங்கி. பார்த்தினோகார்பிக் ஃப்ரூட்ஸ் கருவுறா கனிகள். பிளாஸ்டிட்ஸ் கணிகங்கள். பிளான்ட் பிரீடிங் தாவர பயிர் பெருக்கம். பாலிப்ளாய்டி பன்மயம். பார்ட்யூரிஷன் குழந்தை பிறப்பு. பிளசண்டா தாய் சேய் இணைப்பு திசு. ரிடாக்ஸ் ரியாக்ஷன் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. ரிலேட்டிவ் மாலிகுலர் மாஸ் ஒப்பு மூலக்கூறு நிறை. ரெனியூவபிள் எனர்ஜி புதுப்பிக்கத்தக்க வளம். ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் மறுவாழ்வு மையம். ரெஸ்பான்ஸ் துலங்கல். ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல். ரெஸ்பிரேட்டரி கோஷன்ட் சுவாச ஈவு. ரேடியோ ஆக்டிவிட்டி கதிரியக்கம். ரிஃப்ராக்ஷன் ஒளி விலகல். ரிசால்விங் பவர் பிரிதிறன். ரெசிஸ்டிவிட்டி மின் தடை எண். ரேர்ஃபாக்ஷன்ஸ் நெகிழ்வுகள். சாஃப்ட் சோப் மென் சோப்பு. சேச்சுரேட்டட் சொல்யூஷன் தெவிட்டிய கரைசல். சூப்பர் சேச்சுரேட்டட் சொல்யூஷன் அதி தெவிட்டிய கரைசல். சொலிபிலிட்டி கரைதிறன். செப்டம் தடுப்பு சுவர். சோசியல் ஃபாரஸ்ட்ரி சமுதாய காடுகள். ஸ்டொமேட்டா இலைத்துளை. ஸ்டெம் செல் மூல செல். சக்கர்ஸ் ஒட்டு உறிஞ்சிகள். செக்மெண்ட்ஸ் கண்டங்கள். சான்பியூரோரஸ் இரத்த உறிஞ்சிகள். சேஃப்டி மெஷர்ஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகள். ஸ்டெல்லர் எனர்ஜி விண்வெளி ஆற்றல். ஸ்பெக்ட்ரம் நிறமாலை.
ஸ்கேட்டரிங் ஒளிச்சிதறல். ஷார்ட் சர்க்கியூட் குறுக்கு தடச்சுற்று. அன்சாச்சுரேட்டட் சொல்யூஷன் தெவிட்டாத கரைசல். அன்கண்ட்ரோல்டு செயின் ரியாக்ஷன் கட்டுப்பாடற்ற தொடர்வினை. ஆம்பிலிக்கல் கார்டு தொப்புள் கொடி. யூட்ரஸ் கருப்பை. அல்ட்ராசானிக் சவுண்ட் மீயொலி. வேப்பர் டென்சிட்டி ஆவி அடர்த்தி. வெஸ்டிஜியல் ஆர்கன்ஸ் எச்ச உறுப்புகள். ஊபிள் தள்ளாட்டம். ஜைகோட் கருவுற்ற முட்டை. ஆக்சலரேஷன் முடுக்கம். ஆங்குலர் மொமெண்டம் கோண உந்தம். ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் வானியற்பியல். ஆவரேஜ் வெலாசிட்டி சராசரி திசைவேகம். ஆங்குலர் டிஸ்பிளேஸ்மெண்ட் கோண இடப்பெயர்ச்சி. ஆங்குலர் வெலாசிட்டி கோண திசைவேகம். ஆங்குலர் ஆக்சலரேஷன் கோண முடுக்கம். ஆங்குலர் அப்படின்னா கோணம், ஆக்சலரேஷன்னா முடுக்கம், வெலாசிட்டினா திசைவேகம், டிஸ்பிளேஸ்மெண்ட்னா இடப்பெயர்ச்சி. ஓகேவா? ஆங்கிள் ஆஃப் ஃப்ரிக்ஷன் உராய்வு கோணம். ஆங்கிள் ஆஃப் ரிப்போஸ் சறுக்கு கோணம். சென்ட்ரிபிட்டல் ஆக்சலரேஷன் மைய நோக்கு முடுக்கம். சர்க்குலர் மோஷன் வட்ட இயக்கம். கன்கரண்ட் ஃபோர்சஸ் மைய விசைகள். கோப்ளேனார் ஃபோர்ஸ் ஒரு தள விசைகள். சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் மைய நோக்கு விசை. சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் மைய விலக்கு விசை. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஃப்ரிக்ஷன் உராய்வு குணகம். சென்டர் ஆஃப் மாஸ் நிறை மையம். கப்பிள் ரெட்டை. சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஈர்ப்பு மையம். சர்க்குலர் மோஷன் வட்ட இயக்கம். கொலிஷன் மோதல். கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ் ஆற்றல் மாற்றா விசை. டைமென்ஷனல் அனாலிசிஸ் பரிமாண பகுப்பாய்வு. டிஸ்பிளேஸ்மெண்ட் இடப்பெயர்ச்சி. எஸ்கேப் ஸ்பீட் விடுபடு வேகம். எலாஸ்டிக் பொட்டன்ஷியல் எனர்ஜி மீட்சி அழுத்த ஆற்றல். எலாஸ்டிக் கொலிஷன் மீட்சி மோதல். ஃப்ரீ பாடி டயக்ராம் தனித்த பொருளின் விசைப்படம். கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் ஈர்ப்பியல் மாறிலி. கிராவிடேஷனல் ஃபீல்ட் ஈர்ப்பு புலம். கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் ஈர்ப்பழுத்தம். கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி ஈர்ப்பழுத்த ஆற்றல். கிராஸ் எரர் மொத்த பிழை. ஜியோஸ்டேஷனரி சேட்டலைட் புவி நிலை துணைக்கோள் அல்லது செயற்கைக்கோள்.
ஹரிசாண்டல் பிளேன் கிடைத்தளம். ஹார்ஸ் பவர் குதிரை திறன். இன்ஸ்டன்டேனியஸ் வெலாசிட்டி உடனடி அல்லது கன திசைவேகம். இன்க்ளைன்டு பிளேன் சாய்தளம். இனர்ஷியல் ஃப்ரேம் நிலைமக் குறிப்பாயம். இம்பல்ஸ் கணத்தாக்கு. இன்ஸ்டன்டேனியஸ் பவர் உடனடி திறன். கைனடிக் ஃப்ரிக்ஷன் இயக்க உராய்வு. லீனியர் மோஷன் நேர்கோட்டு இயக்கம். லீனியர் டென்சிட்டி நீள் அடர்த்தி. லீனியர் மொமெண்டம் நேர்கோட்டு உந்தம். லீஸ்ட் கவுண்ட் எரர் மீச்சிற்றளவு பிழை. மோஷன் இயக்கம். மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா நிலைமத் திருப்பு திறன். நான் கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ் ஆற்றல் மாற்றும் விசை. ஆர்பிட்டல் ஸ்பீட் சுற்றியக்க வேகம். ஒன் டைமென்ஷனல் மோஷன் ஒரு பரிமாண இயக்கம். அக்யூரசி துல்லியத்தன்மை. பேரலாக்ஸ் மெத்தட் இடமாறு தோற்ற முறை. ப்ரொஜெக்டைல் எரியம். பாயிண்ட் மாஸ் புள்ளி நிறை. ப்ரெசிஷன் நுட்பத்தன்மை. பிளானட்டரி மோஷன் கோள்களின் இயக்கம். போலார் சேட்டலைட் துருவ மைய துணைக்கோள். ப்ரெசஷன் அச்சு சுழற்சி. புள்ளி கப்பி. ரோலிங் உருளுதல். ரேண்டம் எரர் சமவாய்ப்பு பிழை. ரவுண்டிங் ஆஃப் முழுமைப்படுத்துதல். ரெஸ்ட் ஓய்வு. ரிட்டார்டேஷன் எதிர்முடுக்கம். ரிலேட்டிவ் வெலாசிட்டி சார்பு திசைவேகம். ரேஞ்ச் கிடைத்தள தூரம். ரோலிங் ஃப்ரிக்ஷன் உருள்தலில் உராய்வு. ரிஜிட் பாடி திண்ம பொருள். ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் சுழற்சி ஆரம். ரொட்டேஷனல் மோஷன் சுழற்சி இயக்கம். ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட் சுருள் மாறிலி. ஸ்லிப்பிங் நழுவுதல். ஸ்லைடிங் சறுக்குதல். சிஸ்டமேட்டிக் எரர் முறையான பிழை. ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன் நிலை உராய்வு. சிக்னிஃபிகண்ட் நம்பர் முக்கிய எண்ணுரு. டைம் ஆஃப் ஃப்ளைட் பறக்கும் நேரம். டார்க் திருப்பு விசை. டிரான்ஸ்லேஷனல் மோஷன் இடம்பெயர்வு இயக்கம். டென்ஷன் இழுவிசை. வெலாசிட்டி திசைவேகம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வீடியோல எப்பயும் போல 200+ வேர்ட்ஸ் பார்த்தாச்சு. அப்பப்போ கொடுக்குற வீடியோவை அப்பப்போ படிச்சு முடிச்சிருங்க. ஓகேவா? அப்பதான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, ஸோ இன்னும் நம்மளுக்கு 11th and 12th ஸ்டாண்டர்டோடைய அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் இருக்கு, இன்னும் முடியல. ஸோ கண்டினியூஸா வந்து வீடியோ பாருங்க. அப்பதான் நம்ம டக்குன்னு முடிச்சுட்டு அதுக்கடுத்த டாபிக் கலைச்சொற்கள் படிக்க போகலாம். ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.